ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி சிம்ம லக்னத்திற்கு சனி பெயர்ச்சிக்கான பலன்களை பார்ப்போம். அதுலேயும் இப்போ ஒரு மாதத்துக்கு, அதாவது மார்ச் இருபத்தொம்பது சனி கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறாரு. அதே ஒரு மாதத்துக்கு பூரட்டாதி நாலாம் பாதத்தில் இருக்கார். அதாவது ஏப்ரல் இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் அந்த நாலாம் பாதத்தில் இருக்கார். அதுக்கு மட்டும் இந்த பலனை பார்ப்போம். இப்போ யாரெல்லாம் ஒன்றாம் பாதத்தில் சிம்ம ராசியில் மகம் ஒன்றுங்கிற பாதத்தில் பிறந்திருக்காங்களோ அவங்களுக்கு தான் இம்மீடியட்டாக எட்டில் சனி போகிறாருன்னு அர்த்தம். அதாவது பூரட்டாதி நாலாம் பாவம் தான் எட்டாம் பாவத்தினுடைய தொடக்க புள்ளி. அவங்களுக்கு மட்டும்தான் இந்த மகம் ஒன்று அப்படின்றது லக்னம் யாருக்கு அமைஞ்சிருக்கோ அவங்களுக்கு வந்து எடுத்த உடனே அந்த இம்பேக்டை காட்டும். அது எதன் வழியாக காட்டுது? குருவினுடைய நட்சத்திரத்தின் வழியாக காட்டுகிறது. அப்போ குரு எங்கே இருக்கார்? நமக்கு பத்தாம் இடத்துல இருக்கார். பத்தாம் இடம் என்பது எட்டாம் இடத்துக்கு ஒரு டெவலப்மெண்ட் கொடுக்குற ஸ்தானம். அதனால் திடீர் ஒரு எதிர்பாராத ஒரு நிகழ்வு, எதிர்பாராத ஒரு தகவல், எதிர்பாராத ஒரு இரக்கம்னு சொல்லலாம், அதாவது வீழ்ச்சின்னு சொல்லலாம், அல்லது செலவு கஷ்ட நஷ்டம்னு சொல்லலாம். அப்போ ஒரு உடம்பு ரீதியாக வந்தாலும் எட்டாம் இடம் வேலை செய்யும், தொழில் ரீதியாக வந்தாலும் எட்டாம் இடம் வேலை செய்யும். எட்டாம் இடம்னா கஷ்டப்படுத்துறதுங்கிறது. அப்போ யாரெல்லாம் இந்த மகம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்திருக்கீங்களோ அவங்களுக்கு மட்டும் எடுத்த உடனே இந்த ஒரு மாதம் எச்சரிக்கையாக இருக்கணும். திடீர் செலவுகள், திடீர் கஷ்டங்கள், திடீர் உறவுகள் சார்ந்த ஒரு டார்ச்சரை அனுபவிக்கிறது, ஹெல்த் ரீதியாக பிரச்சனையை அனுபவிக்கிறது, இப்படி எந்த விதத்தில் வேணாலும் ரெடியாகும். ஆனால் ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுக்கு சனியினுடைய திசையோ புத்தியோ அந்தரமோ சூட்சுமமோ ஒரு பார்ட்டாவது நடக்கணும். நடக்காதவங்களுக்கு இதை பற்றி கவலைப்படாதீங்க. எட்டில் சனி வந்த உடனே அத்தனை கோடி பேருக்கும் அப்படியே பிரச்சனை பண்ணிடாது. அந்த புள்ளி தான் நமக்கு ஜோதிடத்தில் துல்லியமாக வழி சொல்லுது. அப்போ நம்ம வந்து இந்த ஒன்றாம் பாதம் மகம் ஒன்றாம் பாதத்தில் லக்னம் அமைய பெற்றவர்கள் மட்டும், அந்த சனியினுடைய திசாபுத்தி அந்தர சூட்சுமம் நடக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. மற்றவங்க அதை பற்றி கவலைப்படாதீங்க. சரி, அடுத்த புள்ளி. இப்போ மகம் ரெண்டு மூணு நாலு பூரம் ஒன்று, இந்த நாலு பாதத்தில் பிறக்கிறீங்கன்னு வைங்க, அவங்களுக்கு வந்து கரெக்டாக எட்டாம் பாவ புள்ளியாகவே சனியாகவே வந்துடுறார். உத்திரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் அப்படியே எட்டாம் பாவத்துக்கு நிற்கும். அப்போ இது வந்து ஏப்ரல் இருபத்தெட்டாம் தேதிக்கு மேலே தான் சனி அந்த நட்சத்திரத்துக்குள்ளே என்ட்ரி ஆகிறாரு. அதனால் இப்போ சனி மாறின உடனே மார்ச் இருபத்தொம்பதுலேருந்தே கணக்கு வச்சுக்காதீங்க. நீங்கள் வந்து ஏப்ரல் இருபத்தெட்டுக்கு மேலே உங்களுக்கு அந்த மைனஸ் ஆரம்பிக்கும். அப்போ யாருக்கெல்லாம் மகம் ரெண்டு மூணு நாலு பாதம் பூரம் ஒன்று இந்த நாலு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு மட்டும் அந்த டைமு, அதாவது ஏப்ரல் இருபத்தெட்டுக்கு அப்புறம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அந்த சனி நட்சத்திரத்தை கடக்கிற வரைக்கும் பார்த்துக்கணும். அதில் மெயினாக உங்கள் பாதத்துக்கும் அந்த பாதத்துக்கும் ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது. இப்போ நீங்கள் வந்து மகத்தில் வந்து நாலாம் பாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலும் அதுக்கு அவ்வளோ தூரம் தள்ளி போகும் அங்கே எட்டாம் பாவத்தில். இப்போ பூரம் ஒன்றாம் பாவம்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து என்ன ஆகும், உங்களுக்கு பூசம் மூணாம் பாதம் போனால் தான் அங்கே எட்டாம் பாவமே டச் ஆகும். இப்படியெல்லாம் நம்ம வந்து கணக்கெடுத்துக்கணும். அதனால் இந்த எட்டில் இருக்கிற சனிங்கிறது உடல் சார்ந்து, உறவுகள் சார்ந்து, நமக்கு பொருளாதாரம் சார்ந்து கஷ்ட நஷ்டத்தை கொடுக்குங்கிறது உண்மைதான். ஆனால் திசாபுத்தி அந்தரம் நடந்தால் மட்டும்தான் அதை பார்க்கணும், அப்போ தான் கொடுக்கும், இல்லாட்டினா ஒன்றும் பண்ணாது. அதே நேரத்தில் நம்ம வந்து புது முயற்சிகள் பண்ணுறது, பிடிக்கிறது, அதில் வந்து நம்ம சறுக்கி சறுக்கிட்டுருக்கோம், பெருசாக டெவலப் ஆகலை, நான் வந்து பெருசாக இப்போ நஷ் லாபத்தை அனுபவிக்கலை, தொழில் நல்லா நடக்கலை, நான் வந்து கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த சனி மேலே பழி போடாதீங்க. அது வந்து நமக்கு நடக்கிற திசையோ புத்தியோ அந்தரமோ அது வந்து நம்ம பாவத்துக்கு தகுந்த எட்டாம் பாவம் பன்னெண்டாம் பாவத்தை இயக்கிக்கிட்டு இருக்கும். ஒரு கிரகம் ஒரு எட்டு பன்னெண்டை இயக்குது, கஷ்ட நஷ்டத்தை இயக்குதுன்னா எட்டு பன்னெண்டுலேயே இருக்கணுன்ற அவசியம் இல்லை. எட்டாம் பாவம் பன்னெண்டாம் பாவம் அதிகாரம் பெற்ற கிரகங்கள்னு நமக்கு நம்ம நட்சத்திர சூத்திர முறைப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம். அந்த அந்த பாயிண்டில் இருக்கிற திசா புத்திகள் நமக்கு நன்மை செய்யாது. அதுக்கு போய் நமக்கு சனி பயிற்சினால தான் இந்த கெட்டதெல்லாம் நடந்ததுன்னு நினச்சிக்கூடாது. அதனால் ஒரு பாரம்பரிய ஜோதிடத்திலிருந்து முற்றிலும் நம்ம வந்து ஆழ்ந்து சிந்திக்கக்கூடிய வகையிலையும், நம்ம வந்து இன்னும் டெப்த்தாக போய் பதில் எடுக்கிற வகையிலையும், நம்ம பாவத்துக்கு தகுந்த மாதிரி பலன் கொடுக்குற வகையிலையும், நம்ம என்ன லைனில் கேள்வி கேட்குறோமோ அந்த கேள்விக்கு உண்டான பாவத்தை குறிகாட்டுற வகையிலையும் இந்த ஜோதிடமானது செயல்படுகிறது. அப்போ இந்த மாதிரி அஸ் அட்வான்ஸ்டு அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில், நம்ம பாஸ்கரா அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் நீங்கள் அடாப்ட் பண்ணி போனீங்கன்னா இதை வந்து துல்லியமாக எடுத்துக்கிட்டு நம்ம சனிப்பெயர்ச்சி அப்படின்னால பெருசாக பயந்துக்க வேண்டியதில்லை. அதே நேரத்தில் அந்த எட்டாம் பாவ புள்ளிங்கிறது நமக்கு என்னங்கிறது நம்ம லக்னத்தை வச்சு தெரிஞ்சுக்கிட்டு அந்த புள்ளியை டச் பண்ணுற காலம் மட்டும் ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ அந்த புள்ளியை கடக்கிற வரைக்கும் தான் நமக்கு அந்த மாற்றத்தை கொடுக்கும், அந்த இம்பேக்டை கொடுக்கும். மற்றது அதுக்கப்புறம் நகர்ந்த பின்னால் அந்த ரெண்டரை வருஷமும் நீங்கள் அப்படியே நடக்கும்னு எதிர்பார்த்துக்காதீங்க. அது நிச்சயமாக அப்படி இல்லை. அப்போ ஜோதிடம்ங்கிறது ஒரு சர்க்கியூட் மாதிரி இயங்குது. நம்ம என்ன புள்ளியில் பிறக்கிறோம், இந்த முந்நூற்றறுபது டிகிரியில் எத்தனை நட்சத்திர எத்தனை பாவங்கள் இருக்குது, அந்த பன்னெண்டு பாவத்தில் எத்தனை நட்சத்திர புள்ளிகள் இருக்குது, அந்த நட்சத்திர புள்ளியிலே எத்தனை உபநட்சத்திர புள்ளிகள் இருக்குது, அதில் கனெக்ட் ஆகி தான் நமக்கு ஜோதிடம் நமக்கு இது கேட்குற கேள்விக்கு நமக்கு விடை சொல்லக்கூடிய அமைப்பில் அது இயங்குதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம்னா நாம் இதை மாதிரி வருத்திக்க வேண்டியதில்லை. இப்போ நீங்கள் வந்து Makam நாலு பாதம் முடிஞ்சு பூரம் ஒன்றாம் பாதத்தில் பிறக்கிறீங்க அல்லது பூரம் நாலு பாதத்தில் பிறக்கிறீங்க அப்படின்னா அப்போ வந்து உங்களுக்கு பூரம் வந்து ரெண்டு பாதத்து வரைக்கும் தான் சனியினுடைய மூணு பாதம் வரைக்கும் தான் சனியினுடைய ஆக்டிவேஷன் இருக்கும். பூரம் ஒன்று ரெண்டு மூணு பாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது அஞ்சாவது பாயிண்ட்டு, ஆறாவது பாயிண்ட்டு, ஏழாவது பாயிண்ட்டு. உங்கள் லக்ன புள்ளியில் அது வந்து அஞ்சாவது பாயிண்ட்டு, ஆறாவது பாயிண்ட்டு, ஏழாவது பாயிண்ட்டு. அப்படி எட்டாம் இடத்துல வந்து அஞ்சாவது பாயிண்ட்டுங்கிறது எது அப்படின்னா உத்திரட்டாதி நாலாம் பாதம், ரேவதி ஒன்றாம் பாதம், அப்புறம் ரெண்டாம் பாதம், இப்படி போயிடும். அப்போ யாருக்கெல்லாம் நம்ம பூர பூரம் நட்சத்திரத்தில் ரெண்டு பாதத்துக்கு மேலே போகிறீங்களோ, லக்னம் அமைதோ, பதினஞ்சு டிகிரிக்கு மேலே சிம்ம லக்னத்தில் பிறக்கிறீங்கன்னு வைங்க, பூர நட்சத்திரத்தை தாண்டி பிறக்கிறீங்க, அது அது வந்து பதினஞ்சு டிகிரிக்கு மேலே பிறக்கிறீங்கன்னா உங்களுக்கு அப்போ தான் அந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் அந்த புள்ளியில் போய் சனி தொடும்போது தான் எட்டாக வேலை செய்யும். உத்திரட்டாதி மூணு நாலு பாதங்களை டச் பண்ணும்போது தான் வேலை செய்யும். அதுக்கு இன்னும் நாலு இருக்குது. அது வரைக்கும் ஏழில் போகிறதா தான் அர்த்தம். சனி வந்து எட்டை தொடலைன்னு அர்த்தம். அதனால் நம்ம லக்ன புள்ளி நம்ம லக்ன டிகிரியை கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இந்த பயிற்சியை கணக்கெடுக்கிறது தான் கரெக்டான கோச்சாரத்தை நம்ம வந்து அடாப்ட் பண்ண முடியும். அதுவும் கூட நமக்கு திசாபுத்தி அந்தரத்தில் சனி வந்தால் மட்டும் அதை பார்த்து பலனிடுங்கன்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜெயமஸ். நன்றி, வணக்கம்.